அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய தேர்தல் செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. HARIYANAவில் நாளை மறுநாள் வாக்கு எண்ணிக்கை, 67% வாக்குப்பதிவு. HARIYANA சட்டப்பேரவைக்கு சனிக்கிழமை அக்டோபர் 5ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் 66.96% வாக்குகள் பதிவாகின. ஒரு சில சம்பவங்களை தவிர தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தேர்தலில் பதிவான வாக்குகள் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 8ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. ஜம்மு காஷ்மீர் பேரவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையும் அன்றைய தினம் நடைபெற உள்ளது. பாஜக ஆளும் HARIYANAவில் மொத்தமுள்ள 90 தொகுதிகளுக்கும் சனிக்கிழமை ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்பட்டது. 2 கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்களுக்காக 20,629 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. 115 வாக்குச்சாவடிகள் முழுவதும் பெண்களால் நிர்வகிக்கப்பட்டன. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணிக்கு நிறைவடைந்தது. வாக்குச்சாவடிகளில் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்காளர்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். தேர்தலில் மூவர் காயம். நூ மாவட்டத்தில் உள்ள புன்ஹானா தொகுதியில் காங்கிரஸ் எம்எல்ஏ முகமது இலியாஸ், சுயேட்சை வேட்பாளர் ரஹீஷ் கான் ஆகியோரின் ஆதரவாளர்கள் இடையே ஏற்பட்ட மோதலில் மூவர் காயமடைந்தனர். மேகம் தொகுதியில் உள்ள ஒரு வாக்குச்சாவடியில் HARIYANA ஜனசேவக் கட்சி வேட்பாளர் பல்ராஜ் குண்டு மற்றும் அவரது உதவியாளரை முன்னாள் எம்எல்ஏ ஆனந்த் சிங் தாக்கியதாக புகார் தெரிவிக்கப்பட்டது. ஒரு சில சம்பவங்களைத் தவிர மாநிலம் முழுவதும் பரவலாக அமைதியான முறையில் தேர்தல் நடைபெற்றது. பலமுனை போட்டி ஹரியானாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும் முனைப்புடன் அனைத்து தொகுதிகளிலும் பாஜக போட்டியிட்டது. முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் 89 இடங்களிலும் அதன் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஓரிடத்திலும் களம் கண்டன. தேசிய அளவில் இந்தியா கட்சிகளின் கூட்டணியில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி அங்கம் வகிக்கும் போதிலும் ஹரியானாவில் இவ்விரு கட்சிகள் இடையே கூட்டணி அமையவில்லை. இதனால் ஆம் ஆத்மி அனைத்து தொகுதிகளிலும் தனித்து களமிறங்கியது. இதேபோல் இந்திய தேசிய லோக்தளம், பகுஜன் சமாஜ் கூட்டணி, ஜனநாயக ஜனதா கட்சி, ஆசாத் சமாஜ் கட்சி கூட்டணி ஆகியவையும் களமிறங்கியதால் பலமுனை போட்டி நிலவியது. முக்கிய வேட்பாளர்கள். HARIYANA தேர்தலில் போட்டியிட்ட மொத்த வேட்பாளர்கள் 1031 பேர். இதில் பெண்கள் 101 பேர், 464 பேர் சுயேட்சைகள். முதல்வர் நாயப் சிங் சைனி, எதிர்க்கட்சி தலைவர் பூபிந்திர சிங் ஹூடா, இந்திய தேசிய லோக்தளத்தின் அபய் சிங் சௌதாலா, ஜனநாயக ஜனதா கட்சியின் துஷ்யந்த் சௌதாலா, பாஜகவின் அனில் விஜ், ஆம் ஆத்மியின் அனுராக் தாண்டா, காங்கிரசின் வினேஷ் போகட், சுயேட்சை வேட்பாளர் காவித்ரி ஜிண்டால், உள்ளிட்டோர் முக்கிய வேட்பாளர்களாவார்கள். கடந்த தேர்தலில் நிலவரம். கடந்த 2019 HARIYANA பேரவைத் தேர்தலில் பாஜக 40, காங்கிரஸ் 31, ஜனநாயக ஜனதா கட்சி 10 இடங்களில் வெற்றி பெற்றன. பின்னர் ஜனநாயக ஜனதா கட்சி மற்றும் சுயேட்சைகள் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைத்தது. பாஜக ஜனநாயக கட்சி கூட்டணி சமீபத்தில் மக்களவை தேர்தலுக்கு முன் முடிவுக்கு வந்தது. கடந்த பேரவைத் தேர்தலில் 68% வாக்குகள் பதிவாயின என்பது குறிப்பிடத்தக்கது. தலைவர்கள், பிரபலங்கள் வாக்களிப்பு. மாநில முதல்வர் நாயப் சிங் சைனி அம்பாலா மாவட்டத்தில் நரேன்கரின் உள்ள வாக்குச்சாவடிக்கு தனது மனைவி சுமனுடன் வந்து.